ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு மாங்கனி சமையல் இன்றைக்கி நம்ம மாங்கனி சமையலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப பிடிச்ச கோவில் சர்க்கரை பொங்கலும் அது கூடவே சுண்டல் தாளிப்பும் எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம் ஸோ அந்த ரெண்டு ரெசிப்பியுமே புதுசாக சமைக்க பழகுறவங்க கூட ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் ஆல்ரெடி நம்ம சேனலில் விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷலாக நிறைய விதமான கொழுக்கட்டை ரெசிபி போஸ்ட் பண்ணியிருக்கேன் அதனுடைய ரெசிபி லிங்க் எல்லாம் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் தேவைப்பட்டால் எப்படி பண்ணுறதுன்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க சரி வாங்க இப்போ இந்த சுண்டல் தாளிப்பும் அது கூடவே சர்க்கரை பொங்கலும் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் இப்போ ஃபஸ்ட்டு இந்த பொங்கல் பண்ணுறதுக்கு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம் அதுக்கு நான் மெஷரிங் கப்பில் தலை தடவை ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன் இப்போ இதை ஒரு மிக்ஸிங் பவுலில் சேர்த்தாரலாம் இது பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு கிட்டத்தட்ட கால் கிலோ அளவு இருக்குது இப்போ இந்த பொங்கலுக்கு நம்ம பொன்னி பச்சரிசி மாவு பச்சரிசி இல்லைன்னா ரேஷனில் வாங்கின பச்சரிசி கூட யூஸ் பண்ணிக்கோங்க நல்லாயிருக்கும் இப்போ இந்த அரிசியை ரெண்டு மூணு டைம் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க இப்போ அரிசியை இந்த மாதிரி நல்லா கழுவுனதுக்கப்புறமா இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டு அரை மணி நேரம் போல் இதை நல்லா ஊற வச்சுடுங்க இப்போ இது ஒரு ஓரமாக இருக்கட்டும் அரிசி நல்லா ஊறினதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ பாருங்கள் அரிசி நல்லா ஊறிடுச்சு இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்ட நம்ம குக்கரில் சேர்த்து இன்றைக்கி இந்த பொங்கலில் நான் பாசிப்பருப்பு எதுவும் சேர்க்கலை ஏன்னா பொங்கல் வந்து கோயிலில் சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட்டில் வேணும் அப்படிங்கிறதுனால அப்படியே தான் செய்ய போகிறேன் நீங்கள் விருப்பப்பட்டிங்க அப்படின்னா கூட ஒரு அரைக்கப் அளவுக்கு பாசி பருப்பை லைட்டாக வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க நல்லாயிருக்கும் இப்போ அரிசியை குக்கரில் சேர்த்துட்டு இப்போ இதில் ஒரு நாலு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பில் ஒரு கப் பச்சரிசிக்கு நாலு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க அப்போ வந்து பொங்கல் நல்ல குழைவாக வெந்து வரும் இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வேக விட்டுருங்க அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ அடுத்தது நம்ம வெள்ளத்தை கரைச்சி எடுத்துக்கலாம் இப்போ அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் இங்கே ஒரு நானூறு கிராம் அளவுக்கு வெள்ளத்தை நல்லா பொடிச்சு எடுத்து வச்சுருக்கேன் அதை உள்ள வரலாம் கூடவே ஒரு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் கீட்டில் வச்சு இதை நல்லா காந்து விட்டுட்டே இருங்க வெள்ளம் வந்து முழுமையாக கரையிற வரைக்கும் இப்போ நம்ம எடுத்த கால் கிலோ பச்சரிசிக்கு நீங்கள் நானூறு கிராம் அளவுக்கு வெள்ளம் சேர்த்துக்கோங்க உங்களுக்கு பொங்கல் வந்து இனிப்பு அளவாக இருக்கும் ஒருவேளை நல்லா தித்திப்பாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கால் கிலோ பச்சரிசிக்கு அரை கிலோ வெள்ளம் சேர்த்துக்கோங்க அப்போ வந்து பொங்கல் நல்லா தித்திப்பாக இருக்கும் இப்போ பாருங்கள் வெள்ளம் வந்து தண்ணியில் முழுமையாக கரைஞ்சிடுச்சு இப்போ இந்த மாதிரி நல்லா கரைஞ்சதுக்கப்புறமா இது அப்படியே ஒரு ஓரமாக எடுத்து வச்சிடலாம் இப்போ இந்த சைடில் பார்த்தீங்கன்னா குக்கரும் அஞ்சு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள் இப்போ பொங்கல் நல்லா வெந்து வந்திருக்கு இப்போ நம்ம சேர்த்த தண்ணிக்கும் அரிசி வெந்து வர்றதுக்கும் அளவு வந்து சரியாக இருக்குது இப்போ இதை கரண்டி வச்சு இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க நல்லா குழைவாக ஸோ பொங்கல் வந்து நல்லா குழைவாக இருந்துச்சு தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் அதனால் இந்த மாதிரி நல்லா மசிச்சிக்கோங்க இப்போ இதை நல்லா மசிச்சு விட்டதுக்கப்புறமா திரும்பவும் ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இதில் நம்ம கரைச்சி வச்சிருக்கிற வெள்ளப்பாக ஒரு டீ ஃபில்டர் வச்சு வடித்து உள்ளே சேர்த்துரலாம் இப்போ வெள்ளத்தில் பார்த்திங்கன்னா நிறைய மண் அப்புறம் தூசியெல்லாம் இருக்கும் இந்த மாதிரி நம்ம தண்ணியில் கரைச்சிட்டு வடித்து சேர்க்கிற போது அது எல்லாமே ஃபில்டர்லேயே நின்றுடும் ஒருவேளை நீங்கள் எடுத்துருக்கற வெள்ளம் சுத்தமானதாக இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி கரைச்சிட்டு வடித்து சேர்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது நீங்கள் டைரக்டாக அப்படியே யூஸ் பண்ணிக்கோங்க இப்போ வெள்ளைப்பாக்க உள்ளே சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கை நல்லா காந்து விட்டுகிட்டே இருங்க இப்போ பார்த்திங்க அப்படின்னா பொங்கல் கொஞ்சம் எனக்கமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டிங்க அப்படின்னா இது திக்காக ஆரம்பிச்சிடும் அதே மாதிரி இதுக்கு வெள்ளமும் பார்த்திங்க அப்படின்னா நல்லா டார்க் ப்ரவுன் கலராக இருக்கிற வெள்ளமாக எடுத்துக்கோங்க அப்போ வந்து பொங்கலுக்கு நல்ல ஒரு கலர் கொடுக்கும் இப்போ பாருங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் போல் ஆகியிருக்கு பொங்கலும் ஓரளவுக்கு நல்லா திக்காக ஆரம்பிச்சிடுச்சு இப்போ இது கூட நாங்கள் ஒரு அரைக்கப் பழக்கம் நெய் எடுத்து வச்சுருக்கேன் அதை கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே சேர்த்துரலாம் சேர்த்துட்டு இது மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க இப்போ பாருங்கள் நம்ம சேர்த்த நெய்யெல்லாம் பொங்கல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு இதில் மேதி இருக்கிற நெய்யையும் உள்ளே சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து விட்டுருங்க இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் பொங்கல் வந்து நல்லாவே திக்காக ஆரம்பிச்சிடுச்சு இந்த மாதிரி கொஞ்சம் எனக்கமாக இருக்கணும் இதை ஆரிச்சு அப்படின்னா இன்னுமே நல்லா கெட்டிப்பட ஆரம்பிக்கும் இப்போ இது ஒரு சைடு அப்படியே இருக்கட்டும் இப்போ அடுத்தது இது கூட நம்ம முந்திரி திராட்சையை வறுத்து உள்ள சேர்த்து வரலாம் இப்போ அதுக்கு ஒரு தாளிப்பு பேனில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க இப்போ நெய்யும் இருக்கணும் நான் இங்கே ஒரு இருபது போல முந்திரி பருப்பு உடச்சி வச்சுருக்கேன் அதை உள்ளே சேர்த்து வரலாம் சேர்த்துட்டு ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இது லைட்டாக பொன்னிறமாகற வரைக்கும் வறுத்துக்கோங்க ஸோ நம்ம இந்த பொங்கலில் நெய் முந்திரி திராட்சையெல்லாம் எந்தளவுக்கு சேர்க்குறோமோ அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி இந்த எல்லா பொருளையுமே கூட்டி குறைச்சி ஆட் பண்ணிக்கோங்க இப்போ பாருங்கள் முந்திரி பொருப்பு லைட்டாக பொன்னிறமாக வறுப்பட்டுருச்சு இப்போ இந்த மாதிரி வறுப்பட்டு வந்ததுக்கப்புறமா நான் இங்கே ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உலக திராட்சை எடுத்து வச்சுருக்கேன் அதை உள்ளே சேர்த்து வரலாம் சேர்த்துட்டு இதையுமே லைட்டாக பபுள்ஸ் மாதிரி ஆகிற அளவுக்கு வருத்துடுங்க ஸ்டவ் மீடியம் ஹீட்லேயே வச்சு வருங்க அப்போ தான் இது கரிஞ்சிடாமல் ஒரே மாதிரி நல்லா வறுப்பட்டு வரும் இப்போ பாருங்கள் முந்திரி திராட்சை நல்லா பொன்னிறமாக வறுப்பட்டு திராட்சை நல்லா பபிள்ஸ் மாதிரி ஆக ஆரம்பிச்சிடுச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம பொங்கலோட ஒன்றா சேர்த்து வரலாம் சேர்த்துட்டு இப்போ இதில் கடைசியாக வாசனைக்காக அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்து வரலாம் உங்கள் கிட்டே ஏலக்காய் பொடி இருந்துச்சு அப்படின்னா அது சேர்த்துக்கோங்க இல்லைன்னா ஒரு நாலு ஏலக்காவை தட்டிட்டு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இப்போ அதை நல்லா கலந்து விட்டுறலாம் அவ்வளோதான் இப்போ நம்ம சக்கரை பொங்கல் தயாராகிடுச்சு பாருங்கள் உங்களுக்கு பார்க்கறம்போதே தெரியும் ரொம்பவே கெட்டியாக விட்டுடாதீங்க இந்த மாதிரி கொஞ்சம் எனக்கமாக இருக்கணும் இது ஆறுனதுக்கப்புறமா நமக்கு ஒன்றுமே நல்லா திக்காக ஆரம்பிக்கும் அவ்வளோதான் இப்போ நம்ம சக்கரை பொங்கல் ரொம்ப ரொம்ப சூப்பராக தயாராகிடுச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் அடுத்தது நம்ம சுண்டல் ரெடி பண்ணிடலாம் அதுக்கு நான் இங்கே ஒரு கால் கிலோ அளவுக்கு கொண்ட கடலையை ஓவர் நைட் நல்லா ஊற வச்சு எடுத்திருக்கேன் குறஞ்சது இருந்து எட்டு மணி நேரம் போல் நல்லா ஊற விடுங்க அப்போ தான் சுண்டல் வந்து நல்லா சாஃப்டாக வேகும் ஒருவேளை உங்களுக்கு ஊற வைக்கிறதுக்கு டைம் இல்லை அப்படின்னா நல்லா கொதிக்கிற தண்ணியை சேர்த்து நாலு மணி நேரம் போல் ஊற விடுங்க நல்லா சாஃப்டாக ஊறிடும் இப்போ இதில் தண்ணியெல்லாம் வடிச்சுட்டு நம்ம குக்கரில் சேர்த்துடலாம் சேர்த்துட்டு கூடவே சுண்டல் நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கோங்க நம்ம ஒரு இருந்து எட்டு விசில் வேக வைக்க போகிறோம் அதனால் தண்ணி வந்து நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்துடலாம் சேர்த்துட்டு இப்போ குக்கரோடைய மூடி போட்டு மூடி இதை மீடியம் ஹீட்டில் எட்டு விசில் வேக விடுங்க எட்டு விசில் வந்து ப்ரெஷர் ஃபுல்லாக ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் இப்போ குக்கர் எட்டு விசில் வந்து ப்ரெஷரும் ஃபுல்லாக ரிலீஸ் ஆகிடுச்சு பாருங்கள் சுண்டல் வந்து நல்லா சாஃப்டாக விந்து வந்திருக்கு கரெக்டாக ஏழுலேருந்து எட்டு விசில் விட்டிங்கன்னா தான் இந்தளவுக்கு நல்லா மலர்ந்து வெந்து வரும் இப்போ இதை தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க அடுத்தது நம்ம சுண்டள தாளிச்சிடலாம் இப்போ அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு சூடுபடுத்திக்கோங்க இப்போ எண்ணெய் காஞ்சதும் இதில் அரை டீஸ்பூன் கடுகு கூடவே ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு அப்புறம் ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு எடுத்து வச்சிருக்கேன் அதையும் சேர்த்துரலாம் சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் கீட்டில் வச்சு இதை லைட்டாக கலந்து விடுங்க இந்த கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பும் கரைஞ்சிவிடக்கூடாது கரைஞ்சிடாமல் நல்லா பொன்னிறமாகற அளவுக்கு வறுத்துக்கோங்க இப்போ கடுகு பொரிஞ்சதும் இதில் கொஞ்சமாக கருவேப்பிலாம் சேர்த்துக்கோங்க கூடவே காரத்துக்கு நாலு பச்சை மிளகாய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பும் சேர்த்துடுங்க சேர்த்துட்டு இப்போ அதை லைட்டாக வதக்கிக்கோங்க ஸோ உப்பு சேர்க்கிற போது மட்டும் கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கோங்க ஏன்னா ஆல்ரெடி நம்ம சுண்டல் வேக வைக்கிற போது அது அளவாக சேர்த்துருக்கோம் இப்போ வந்து ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கனாலே போதும் இப்போ இது ஓரளவுக்கு நல்லா வதங்கினதும் இதில் ஒரு அரைக்கப்பளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இப்போ இந்த தேங்காயுடைய ஈரப்பதம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க இது மாதிரி நம்ம தேங்காயை எண்ணெயிலே நல்லா வதக்கிட்டு சுண்டல் தாளிக்கிற போது நம்ம காலையில் சுண்டல் தாளித்தோம் அப்படின்னாலும் நைட் வரைக்குமே கெட்டு போகாது ரொம்பவே நல்லாயிருக்கும் இப்போ தேங்காயுடைய ஈரப்பதம் போக நல்லா வதங்கி அதுலேருந்து நல்லா ஒரு வாசம் வருது இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற சுண்டலை உள்ளே சேர்த்து இது மாதிரி கொஞ்சம் கூட தண்ணி இல்லாமல் நல்லா வடிச்சுட்டு சேர்த்துக்கோங்க சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் மீடியம் ஹீட்டில் வச்சு இதை ஒரு மூணுலேருந்து நாலு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க எல்லா பொருளுமே சுண்டலோட ஒன்றா நல்லா சேர்ந்து வர மாதிரி இப்போ சுண்டல் இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா இதில் கடைசியாக வாசனைக்காக பொடி பொடியாக கட் பண்ணினேன் கொஞ்சம் மல்லிகளை தூவி விட்டுட்டு இப்போ டைம் நல்லா கலந்து விடுங்க எப்போயுமே சுண்டல் தாளிக்கிற போது தேங்காய் கருவேப்பில மல்லி இது எல்லாமே கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்துக்கோங்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் அவ்வளோதான் இப்போ நம்ம சுண்டல் தாளிப்பு ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சு இப்போ இந்த ஸ்டேஜில் நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் அவ்வளோதான் இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சர்க்கரை பொங்கலும் அது கூடவே சுண்டல் தாளிப்பும் ரொம்பவே சூப்பராக தயாராகிடுச்சர் ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு இதே மித்தரில் சர்க்கரை பொங்கலும் சுண்டலும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் என்னுடைய இந்த ரெசிபி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கூட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் மாங்கனி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நன்றி